அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இப்பொழுது நேரலையில் சந்தித்திருக்கக்கூடிய நபர் யார் என்று சொன்னால், காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக தன் வாழ்நாளில் அரை நூற்றாண்டுகள் நியர்பை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய INTUC தேசிய பொதுச் செயலாளர், எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் அமீர்கான் அண்ணன் அவர்களை சந்திச்சிருக்கோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பரபரப்பா பேசக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நம்ம முதல்ல பேசிடலாம். பிரவீன் சக்கரவர்த்தி அவர் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாக ஒரு செய்தி வந்திருக்குன்னா அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது செய்தியாகத்தான் இருக்கிறது. கூட்டணி சம்பந்தமாக அகில இந்திய காங்கிரசின் சார்பாக பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை சந்திப்பார் என்கிற அகில இந்திய காங்கிரசினுடைய அறிவிப்பு இல்லை.
நிச்சயமா நிச்சயமா இல்ல.
அதே போன்று தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எங்களை சந்திப்பதற்காக இவர் வருகிறார் என்று அவர்களும் சொல்லவில்லை.
உண்மைதான்.
இருவரும் சந்தித்ததாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறவில்லை. இருவரும் சந்தித்ததாக புகைப்படம் வரவில்லை. இப்படி இருக்கிற போது அதை பற்றி ஏன் வீண் விவாதத்திலே நாம் ஈடுபட வேண்டும்?
புரளி புரளியாகவே போகட்டும்னு நினைக்கிறீங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ரைட், ஓகே, நன்றி அண்ணா. அப்போ இப்போ நமக்கு ஒரே ஒரு விஷயம் ஒண்ணு, 2-3 நாட்களாக நம்ம மக்கள் மிகப்பெரிய திண்டாட்டத்துக்குள்ளாயிட்டு இருக்காங்கன்னு. எது சம்பந்தமாக அப்படின்னா, விமான நிறுவனங்கள், ஒரே ஒரு விமான நிறுவனத்தினால இன்னைக்கு அந்த கட்டணம் பல மடங்கு எகிரி இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மத்திய அரசாங்கத்தினுடைய தவறான அணுகுமுறை, மத்திய அரசு எடுத்திருக்கின்ற தவறான கொள்கை, இதன் காரணமாக ஒரு நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 84% விமான போக்குவரத்தை இயக்குவதற்கான வாய்ப்பினை வழங்கியதன் காரணமாக ஏற்பட்ட மிகப்பெரிய சங்கடம்தான் இன்றைய தினம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இது ஒரு அரசாங்கம், இந்திய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய துறையை, விமானத்துறையை கையாண்டு வந்தது.
இந்தியன் ஏர்லைன்ஸ், ஏர் இந்தியா,
ஆமாம், ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் என்று மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை வைத்திருந்தது. இந்திய விமானமாக இருந்தாலும் சரி, அல்லது இந்திய ரயிலாக இருந்தாலும் சரி, அல்லது மாநில அரசாங்கத்தில் இருக்கின்ற போக்குவரத்து துறைகளாக இருந்தாலும் சரி, அது ஒரு சேவை நிறுவனமாகத்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். அது மக்களுக்கானது. விமானமாக இருந்தாலும் கூட இன்றைய தினம் விமானத்தினுடைய அவசியம் அதிகரித்திருக்கிறது.
மூட்டை முடிச்சுகளுடன் பயணிக்கக்கூடிய பயணிகளை நாம் அப்ப பார்த்தோம்.
ஆமா,
2 நாட்களுக்கு முன்பு ஒரு கவுண்டர்ல ஏறி சண்டை போடக்கூடிய ஒரு சாதாரண குடிமக்களை நம்ம அங்க பாக்குறோம். அப்போ அது வந்து சாதாரண குடிமக்களுக்கான பயணத்திற்கு தேவையானதா விமான நிறுவனங்கள் இருக்கு.
வந்துருச்சு, அந்த மாதிரிதான் வந்துருச்சு. அது தேவை, அது அவசியம்தான், அது அவசியம்தான்.
அது வந்துருச்சு, கண்டிப்பா அத்தியாவசியமாயிடுச்சு. ஆமா ஆமா, ஆடம்பரம் அல்ல, அத்தியாவசிய பட்டியலுக்கு வந்துடுச்சு.
ஆமா, அது அத்தியாவசியமாக மாறிவிட்டது.
போக்குவரத்து என்பது பல்வேறு விதங்களிலே, அது மருத்துவ ரீதியான போக்குவரத்தாக, கல்வி ரீதியான போக்குவரத்தாக, தொழில் ரீதியான போக்குவரத்தாக, அந்த போக்குவரத்தினுடைய காலம் மிக அவசியம் தேவை என்கிற நிலையில விமான போக்குவரத்துகள் இருக்கிறது. இதுல அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விமான கட்டணத்தை விமான நிறுவனங்கள் உயர்த்துவதற்கு காரணம் அரசாங்கம்.
நிச்சயமா நிச்சயமா.
அரசாங்கம் அவர்கள் மீது திணிக்கின்ற வரிகள், தேவையற்ற வரிகள், அதன் காரணமாக அந்த அத்துணை வரிகளையும் அவர்கள் பயணிகளிடம்தான் ஏற்றுகிறார்கள். இப்படி வருகிற போது அது மட்டுமல்ல, அங்கே அந்த விமான நிலையங்களை பராமரிப்பதற்காக அந்த ஒவ்வொரு விமானமும் அங்கே நிறுத்தப்படுவதற்கான பணம் மிக அதிக அளவிலே வசூலிக்கப்படுகிறது. இவைகளெல்லாம் அது மட்டும் இல்லாமல் வேறு நிறுவனங்கள் உள்ளே வந்துவிடக்கூடாது என்று அரசாங்கம் ஏன் கருதுகிறது என்பதைத்தான் நாம் இப்போது கேட்கிறோம். பல்வேறு விமானங்கள் இருந்திருந்தால், இப்ப வந்து சிங்கப்பூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க 40-50 விமான நிறுவனங்கள் வந்து அங்க செயல்படுது.
40-50 விமான நிறுவனங்கள் இருந்தாலும் அவர்கள் பங்களிப்பு என்பது சம அளவில் இருக்கும் என்று சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஆனா இண்டிகோட பர்சன்டேஜ் சேவை வந்து 80,
84% இருக்கிறது என்று சொல்கிறார்.
மீதி 16% இந்த 84% பூர்த்தி செய்ய இயலாது.
மீதி எல்லாரும் ஆமா ஆமா.
இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான்.
அதனால அப்படி இருக்கிற போது இது தவறான மத்திய அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை, இது மக்களுக்கு எதிரானது, மக்களை சிரமப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி தான் மத்திய அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் மத்திய அரசாங்கம் செய்கிறது என்று சொன்னால் அது மக்களை நேரடியாக பாதிக்கிற விஷயமாகத்தான் இருக்கு.
தனியார் மயமாக்குதல் வந்து பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான் இல்லைங்களாண்ணா? ரொம்ப நன்றிண்ணா.
ஆமா,
இப்போ இவ்வளவு நாள் நீங்க கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு கால அரசியல் பயணம்ண்ணா. இந்த 40 ஆண்டு கால அரசியல் பயணத்தின் நீட்சியாக நீங்க எதை பாக்குறீங்க? உங்களுடைய அரசியல் பயணத்தின் இலக்கு என்னன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
40 ஆண்டு கால அரசியல், அதிலே மாணவர் காங்கிரஸ், மாணவர் காங்கிரஸிலே ஒரு 8 ஆண்டு காலம் டாக்டர் செல்லக்குமார் அவர்களுடைய தலைமை, அதற்கு பின்னர் இளைஞர் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸிலே மாநில துணைத் தலைவர், பல்வேறு மாநிலங்களுடைய பொறுப்பாளர், இப்படி இளைஞர் காங்கிரஸிலே பல்வேறு பொறுப்புகளை வகித்து, அதற்கு பின்னர் சிறுபான்மைத்துறை, அதில் தேசிய அளவிலே பொறுப்புகளை
தேர்தல் பொறுப்பாளராக கூட ஒரு முறை அண்ணன் எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சது, உங்க கூட பயணிச்சோம்.
தெலுங்கானாவிற்கு, அதற்கு முன்னர் கர்நாடகாவிற்கு சென்றிருந்தேன், கோவா மாநிலத்திற்கு சென்றிருந்தேன்,
ஆமா, எனக்கு முதல் அனுபவம் அது, உங்களுக்கு பல அனுபவங்கள்ல அது ஒண்ணு.
டெல்லிக்கும் சென்றிருந்தேன். இது போன்ற அரசியல் அனுபவத்திலே இந்த 40 ஆண்டு கால அரசியலில் நான் மாணவர் காங்கிரஸை நிறைவு செய்கின்ற, மாணவர் காங்கிரஸ் பருவத்தில் இருந்து வெளியே வருகின்ற காலகட்டம் வருகிற போது நான் என்னுடைய படிப்புகளை நிறைவு செய்து சென்னை துறைமுகத்திலே இளநிலை பொறியாளராக வேலையிலே சேர்ந்தேன்.
ஓ, நான் இப்பதான் கேள்விப்படுறேன். எனக்கு தெரியாத ஒரு விஷயம் தான்.
5 ஆண்டு காலம் அங்கே பணியில் இருந்தேன். அதற்கு பின்பு மாவட்ட கவுன்சிலர் தேர்தலுக்காக நான் அந்த பணியினை
பதவியை ராஜினாமா செய்றீங்க.
ராஜினாமா செய்துவிட்டு சென்றேன். அப்போது கூட எனக்கு ஒரு சகோதரரை, மூத்த சகோதரரை போன்றிருக்கின்ற பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அதை வேண்டாம் என்று சொன்னார்கள். எனக்காக துறைமுகத்திலே வந்து அந்த துறைமுக சபையினுடைய தலைவரை பார்த்து பேசினார்கள். ஆனால் நான் அதில் அழுத்தமாக இருந்து அந்த தேர்தலிலே சந்தித்து தேர்தலிலே வெற்றியை பெற்றேன்.
உறுதியா இருந்திருக்கீங்க. சந்தோஷம், சந்தோஷம்.
அதற்கு பின்னர் மத்திய அரசாங்கத்திலே தொலைபேசி ஆலோசனை குழு, ரயில்வே ஆலோசனை குழு, கப்பல் துறையிலே தேசிய ஆலோசகர், சிறுபான்மை துறையிலே தேசிய ஆலோசனை குழு உறுப்பினராக, இப்படி பல்வேறு அரசு பொறுப்புகளிலே இருந்திருக்கிறேன். தேர்தலிலே மாவட்ட ஊராட்சி உறுப்பினராக நின்று வெற்றி பெற்றிருக்கின்றேன்.
ம் ம்
அப்படியே அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இளைஞர் காங்கிரஸில் மாநில அளவில், தேசிய அளவில் பொறுப்புகளை, சிறுபான்மை துறையிலே தேசிய அளவிலே பொறுப்புகளை, நீங்கள் சொன்னதை போன்று பல்வேறு மாநிலங்களிலே அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளராக சென்றிருக்கிறேன்.
ம் ம். இதன் தொடர்ச்சியாக அடுத்தது சட்டமன்றத்திற்குள் உங்களை எதிர்பார்க்கலாமா?
ஒரு முழு நேர அரசியல்வாதியினுடைய இலக்கு என்பது சட்டமன்றம், நாடாளுமன்றம் தான் உச்சகட்டமாக செல்ல வேண்டியது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதற்கு பின்னர் உள்ளே சென்றதற்கு பின்னர் அடுத்தடுத்த பொறுப்புகள் என்பது வேறு. நிச்சயமாக அதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியும் சிறுபான்மை மக்களுக்கு அந்த உரிய சதவீதத்தினை கொடுக்க வேண்டும் என்று அகில இந்திய காங்கிரஸ் விரும்புகிறது. அதை இங்கிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் அந்த அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே வழங்க வேண்டும். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பு ஒரு இஸ்லாமியருக்கு வழங்கப்பட்டு வந்தது, தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் கடந்த முறை அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. எனவே சட்டமன்றத்திலே கூடுதல் வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்பது இஸ்லாமிய மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது.
எதிர்பார்க்கிறோம். மிக்க நன்றி அண்ணா. சட்டமன்றத்தில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.